ஓணத்தோட வரலாறு தெரியுமா? அது நடந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அசுர குலத்தில் பிறந்த மகாபலி சக்கரவர்த்தி தன் செல்வத்தை கேட்டவருக்கெல்லாம் தானம் கொடுத்தாரு. இதனால் தன்னை விட தர்மம் செய்பவர் யாருமே இல்லை அப்படிங்கிற ஆணவம் அவருக்கு ஏற்பட்டது. ஆணவம் அழிந்தால்தான் கடவுளை அடைய தகுதி கிடைக்கும் அப்படின்னு மகாவிஷ்ணு அவருக்கு உணர்த்த விரும்பினார். இதனால் குள்ள வடிவில் வாமனர் என்ற பெயரில் அவதரித்து மகாபலியிடம் தானமாக மூன்றடி நிலம் கேட்டாருங்க. மகாபலியோ, குள்ளமான தங்களின் சிறிய காலடியால் மூன்றடி நிலம் கேட்குறீங்களே, அது எதுக்குமே பயன்படாதே, இன்னும் அதிகமாக கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அசுரர்களின் குலகுரு சுக்கராச்சாரியார் வந்திருப்பவர் மகாவிஷ்ணு அப்படின்னு அறிந்து தானம் வேண்டாம் அப்படின்னு தடுத்தோம் மகாபலி கேட்கல. உடனே விஸ்வரூபம் எடுத்த மகாவிஷ்ணு ஓரடியால் பூமியையும் இன்னொரு அடியால் ஆகாயத்தையும் அளந்த பின்னாடி மூணாவது அடிக்கு நிலம் எங்கே என கேட்டார். அகந்தை அடங்கிய மகாபலி தலை வணங்கி, சுவாமி என் தலையை தவிர வேறு இடமில்லை அப்படின்னு சொன்னார். காலால் மகாபலியோட தலையை அழுத்தி பாதாள உலகத்துக்கு அனுப்புனார் மகாவிஷ்ணு. இந்த வரலாறு நிகழ்ந்த தலம் வந்து கேரளாவில் ernakulam அருகிலுள்ள காக்கரை அப்படிங்கிற இடத்துல தாங்க இது நடந்தது. இங்கு பெருமாள் வந்து காக்கரையப்பன் அப்படிங்கிற பெயரில் அருள் புரிகிறார். தாயாரின் திருநாமம் பெருஞ்செல்வ நாயகிங்க. கேரள பாணியில் ஓடுவைந்த வட்ட வடிவ கோவிலுங்க இது. முன் மண்டபத்தில் வாமனரின் மரச்சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. கருவறையில் வாமனர் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். திவ்ய தேசங்களில் ஒன்றான இங்கு தமிழில் கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. ஒம்பது முதல் பன்னெண்டாம் நூற்றாண்டு வரை சேர மன்னர்கள் இந்த கோவிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்காங்க. கோவிலுக்கு வெளியில் தேவி பகவதி, சாஸ்தா, சுந்தரயக்ஷி, கோபாலகிருஷ்ணர், நாகர் சன்னதிகள் இருக்குது. மகாபலி வழிபாடு செய்த சிவலிங்கமும் இங்கே இருக்குது. நுழைவு வாசலில் உள்ள மகாபலியின் சிம்மாசனம் அருகே பக்தர்கள் விளக்கேற்றி இங்கே வழிபடுறாங்க.